ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம். பதிமூணு, தூஷிக்கப்பட்டு வேண்டிக் கொள்கிறோம். ரெண்டு விஷயம் உங்கள் கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். பவுல் தன்னையும் தன் குழுவினரையும் பற்றி சொல்றான். வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம். வையப்படுவதுனா திட்டப்படுவது. எங்களை கண்டமுனிக்கு திட்டுறாங்க, மத பிரச்சாரம் பண்ண வந்துட்டான், மதம் மாற்ற வந்துட்டான், அப்படிலாம் திட்டுறாங்க எங்களை. வெளிநாட்டிலேருந்து பணம் வருது அவனுக்கு, அதுக்காக தான் இப்படிலாம் செய்கிறான், இப்படியெல்லாம் திட்டுறாங்க எங்களை. மதத்துக்கு நடுவில் குழப்பம் உண்டு பண்ணுறான், மற்ற மதங்களை தாக்குறான், இப்படியெல்லாம் திட்டுறாங்க எங்களை. கொள்ளை நோயின்னாங்க, உலகத்தை கலக்குகிறவர்கள்னாங்க, மதபேதம் பண்ணுகிறவர்கள்னு சொன்னாங்க, எங்களுடைய கடவுளை தூஷிக்கிறவர்கள்னு சொன்னாங்க, இப்படியெல்லாம் என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் அப்படி எங்களை திட்டினா கூட நாங்கள் திட்டுகிறவர்களையெல்லாம் ஆசீர்வதிக்கிறோம். அது வந்து திட்டுறவங்களை ஆசீர்வதிக்கிறது கஷ்டம்தான். ஆனால் உலகத்தான் இந்த Bible ல இருந்து இந்த கருத்தை எடுத்துக்கிட்டு, இப்போ காந்தி அகிம்சையை எங்கேருந்து எடுத்தாருன்னா டால்ஸ்டாயுடைய எழுத்துக்கள்லேருந்து எடுத்தார். டால்ஸ்டாய் ரஷ்ய எழுத்தாளர், ரஷ்ய எழுத்தாளர் டால்ஸ்டாய் தான் காந்தியுடைய மானசீக குரு. அவர்களுக்குள்ள கடித போக்குவரத்துலாம் இருந்தது. காந்தி காலத்தில் அவர் வாழ்ந்தார். டால்ஸ்டாய் எழுதின முக்கியமான ஒரு புத்தகத்தின் பெயர் God's Kingdom is in you, தேவனுடைய ராஜ்யம் உனக்குள்ளே இருக்கிறது. டால்ஸ்டாய் எழுதின முக்கியமான ஒரு புஸ்தகம். அதனால அதெல்லாம் எடுத்துட்டு அவங்க உலகத்துல உலகத்தார் கூட அதை எடுத்து பின்பற்றி பெரிய விஷயங்களை சாதிச்சார்கள். தூஷிக்கிறவர்களை தூஷிக்கிறவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஒரு அரசியல் தலைவர், அவர் கிறிஸ்தவர் கிடையாது, எலெக்ஷன்ல நின்னாரு. அவரை பத்தி கேவலமா, அவருடைய அம்மாவை பத்தி, அவருடைய பிறப்பை பத்தி கேவலமா எழுதி ஒரு தட்டி வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல நான் சொல்றது ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னால, எழுபது வருஷத்துக்கு முன்னால. அப்பெல்லாம் நிறைய தெருவிளக்குகள் கிடையாது, பாதி ஊர்களில் மின்சாரம் கிடையாது. அதான் அவருக்கு சொன்னாங்க, ஐயா உங்களை பத்தி எதிர்கட்சிக்காரங்க உங்க பிறப்பை பத்தி உங்க அம்மாவை பத்தி ரொம்ப இழிவா எழுதி ஒரு தட்டி வச்சிருக்காங்க, ஒரு விளம்பர தட்டி வச்சிருக்காங்க. அவர் என்ன பண்ணாராம், அது வந்து அந்த இடத்துல ராத்திரியான வெளிச்சம் கிடையாது, ராத்திரி போறவங்க அங்க படிக்க முடியாது, அங்க ஒரு விளக்கு ஒன்று கொண்டு போய் வைங்க நம்ம நம்ம சார்பில் என்று அங்க ஒரு விளக்கை வைக்க சொன்னாராம். பாருங்க எவ்வளவு பக்குவம் பாருங்க. அவர் கிறிஸ்தவர் கிடையாது, உலகத்தார் தான், ஒரு அரசியல் தலைவர். அது உலகத்தான் கூட இந்த சத்தியங்களை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்தி அவன் சாதனைகளை செய்கிறான். இன்னொரு தலைவர், நம்ம தமிழ்நாட்டு தலைவர் தான் அவரும். அவரும் ஒரு பெரிய சமூக சீர்திருத்தவாதி. அவர் கூட்டத்தில் பேசிட்டு மூட நம்பிக்கைகளை கண்டித்து பேசி கூட்டத்தில் பேசிட்டு ரிக்ஷாவில் போயிட்டு இருந்தப்போ ஒரு செருப்பை தூக்கி ஒருத்தன் எரிஞ்சானான். அவர் வந்து அந்த செருப்பு கரெக்டாக அவர் மேலே வந்து விழுந்தது ரிக்ஷாவில். அதை எடுத்துக்கிட்டார். ரிக்ஷாவை திருப்ப சொன்னாராம். திருப்பி ஒரு செருப்பை எரிஞ்சிட்டான். இன்னொரு செருப்பு கண்டிப்பாக அவனுக்கு பயன்படாது, அங்கே தான் போட்டுட்டு போயிருப்பான், எரிஞ்ச இடத்துக்கு போ, அந்த இன்னொரு செருப்பை எடுத்துக்கொள்வோம், இந்த செருப்பை யாருக்காவது கொடுக்கலாம், அவங்க பயன்படுத்துவார்கள் என்று தேடி இன்னொரு செருப்பை எடுத்துக்கொண்டு போனாராம். யாராவது நம்ம மேலே செருப்பை எரிஞ்சாலே நமக்கு க படபடப்பாயிரும், டென்ஷன் ஆயிடுவோம், ஒன்றும் ஓடாது. பாருங்க, ஒரு உலகத்தான் எப்படி செஞ்சிருக்கிறார் பாருங்க, ஒரு தலைவர், ஒரு சமூக சீர்திருத்த தலைவர். ஆண்டவர் மத்தேயுல சொன்னார், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்களை நிந்திக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. அதை தான் எடுத்து இங்க எழுதியிருக்கிறான். அதை பவுலும் அவனுடைய குழுவினரும் அதை கடைபிடிக்க கர்த்தர் உதவி செய்தார். தூஷிக்கிறதுனா ரொம்ப இழிவா பேசுறது, பிறப்பையே இழிவா பேசுறது, பெற்ற தாயை இழிவா பேசுறது, வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி மகள்களையெல்லாம் ரொம்ப இழிவா பேசுறது தான் தூஷிக்கிறது. தூஷிக்கிறவர் யார் தூஷிக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபித்தார்கள். ரொம்ப முக்கியம். ஆண்டவர் என்ன சொன்னாரு? பழைய ஏற்பாட்டில் என்ன சொல்லியிருக்கனா, நாற்பத்தி மூணு, உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்ருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். பழைய ஏற்பாட்டில் என்னன்னா, உன்னை நேசிக்கிறவங்களை நீ நேசிப்பா, உன்னை பகைக்கிறவங்களை நீ பகைக்கலாம். உன்னை பகைக்கிறவங்களை நீ நேசிக்கணும்னு பழைய ஏற்பாடு சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா, பழைய ஏற்பாட்டில் அதுக்கு அதுக்கான கிருபை கிடையாது. நேசிக்கிறவங்களை நேசிக்கிறதுக்கு தான் கிருபை உண்டு. பகைக்கிறவர்களை நேசிக்கிறதுக்கு பழைய ஏற்பாட்டில் கிருபை இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டில் கிருபையின் மேல் கிருபை இயேசு கிறிஸ்துவினால உண்டானதுனால ஆண்டவர் புதிய கட்டளையை கொடுத்தாரு. உன்னை சபிக்கிறவனை ஆசீர்வதி, உன்னை பகைக்கிறவனை நேசி, உனக்கு தீமை செய்கிறவனுக்கு நன்மை செய், உன்னை தூஷிக்கிறவனுக்காக ஜெபம் பண்ண. அந்த கிருபையை பெற்றவர்களாக பவுலும் அவனுடைய குழுவினரும் இருந்தார்கள். அதனால அவர்கள் அப்படிப்பட்டவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாக, அப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சத்தியங்கள் நமக்குள்ளே நுழைந்து நம்மை பக்குவப்படுத்துவதாக, நம்மை முன்மாதிரிகளாக திகழ வைப்பதாக. ஆமென்.